Friends motor insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே வருகிறோம். அதுல இன்னைக்கு பார்க்குற விஷயம் என்னன்னா சார், அதாவது லைசன்ஸ் இருக்கு, ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், விபத்தாயிருச்சு, லைசன்ஸ்லாம் இருக்கு, பாலிசி இருக்கு, பட் ஆனா வந்து கிளைம் போட்டா ரிஜெக்ட் ஆகுது. எதனால சார்? என்ன காரணத்தினால? லைசன்ஸ் இருக்கு, எல்லாமே ப்ரூஃப் ஆதாரம் பக்காவா இருந்தாலும் எதனால ரிஜெக்ட் ஆகுது?
சரியான கேள்வி. இன்னைக்கு இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்னால ரிஜெக்ட் ஆகுது. அதுல குறிப்பா லைசன்ஸ்னால ரிஜெக்ட் ஆகுது. லைசன்ஸ்னால ரிஜெக்ட் ஆகிற காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். லைசன்ஸ் இருக்கு, ஆனா நான்கு சக்கர வாகனத்தை எடுத்துட்டு போய் விபத்தாயிருது. அந்த லைசன்ஸ் நான்கு சக்கர வாகனத்துக்கான லைசன்ஸா இல்லாம டூ வீலர் லைசன்ஸா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களோட வாகன விபத்து கிளைம் வந்து ரிஜெக்ட் செய்யப்படும். நீங்க வந்து ஒரு ஹெவி வெஹிக்கிள் ஓட்டிட்டு போறீங்க, லாரி மாதிரி வாகனங்களை ஓட்டிட்டு போறீங்க, ஆனா நீங்க லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வாகன கிளைம் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் ரிஜெக்ட் ஆயிரும். அதே மாதிரி நீங்க லைசன்ஸ் வச்சிருக்கிறீங்க, எல்லா லைசன்ஸுமே ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கீங்க, ஹெவி வெஹிக்கிள் ஓட்டுறீங்க, லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கீங்க, லைட் மோட்டார் வச்சிருக்கீங்க, முறையான முறையில தான் ஓட்டிட்டு போறீங்க, பாலிசி எல்லாம் லைவ்ல இருக்கு. ஆனாலும் ஏன் ரிஜெக்ட் ஆகுனா உங்க லைசன்ஸ் காலாவதி ஆயிருந்தா கூட இன்சூரன்ஸ் கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதனால லைசன்ஸ் இருந்தாலும் அது காலாவதி ஆகாம இருக்கா, அது நம்ம ஓட்டக்கூடிய வாகனத்துக்கு தகுந்த லைசன்ஸ் நம்ம வச்சிருக்கோமா, கார் ஓட்டுறோம்னா லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கோமா, லோடு வண்டிகள்லாம் ஓட்டுறோம்னா பேட்ஜ் லைசன்ஸ் நம்ம வச்சிருக்கோமா, லாரி போன்ற பெரிய வர்த்தக வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநரா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கோமா, இது எல்லாமே நம்மளோட கால வரம்புக்குள்ளேயும் இருக்கா, ரெனியூவல் கரெக்டா பண்ணியிருக்கோமா, இது எல்லாத்தையும் நீங்க சரி பார்த்துக்கிறது இன்சூரன்ஸ் கிளைம் ரிஜெக்ட் ஆகாம இருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு.